இல்லை, அரகத வீணையில் நாதமில்லை, என் மன்னவன் இதயத்தில் அமைதி இல்லை, மங்கையும் வாழ்க்கையில் இன்பம் இல்லை.
ஓ.
அடி பாவி, என்னை அடிக்கிற தொட்டு தாலி கட்டிய கணவனை அடிக்கிற நியாயமாடி இது?
வாய் மூடு.
அடி பாவி, நீ ஒரு பெண்ணாடி, நீ உன்னை பார்த்து அடுங்க.
பாக்குறியா?
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது.
அடி பாவி, நான் எனக்கு எப்போ பார்த்துட்டு நீ படு பாவி உண்டு நன்றி கெட்டவளே நயவஞ்சகி.
அப்படிலாம் பேசாதடா.
போடு போடு.
டாவா டா.
ஏய், இந்த ஆள் வெளியே ஏன் என்ன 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 உனக்கு என்ன உனக்கு நான் கேளு.
ஐயோ, என் பொண்ணு என்ன செய்து அடி பாவி, அடி பாவி.
வாய் மூடுற.
ஒழுக்கம் விழுப்பு தரலாம், ஒழுக்கம் உயிரின ஓம்பப்படும் என்று உயிரின உயர்ந்த ஒழுக்கத்திற்கு இழுக்க தெரியும் அழுக்கு மனமே.
என்ன சொன்னா?
ஒழுக்கண்டா ஒழுக்க. திருக்குறள் திருவள்ளுவர் இயற்றியது.
திருக்குறளா? எனக்கு தெரியாது அண்ணா.
யார் உனக்கா?
திருவள்ளூர் யாருங்கன்னு தெரியும்.
யாரு?
இந்த போட்டாலாம் தாடி வச்சுன்னு கொண்டை வச்சுக்கின்னு ஊசி வச்சுக்கின்னு சப்பளம் பண்ண உட்காந்துக்கிறாரு.
ஏய், அது ஊசடா அது, அதனா எழுதுகோள்.
ஆ ஆ அந்த குரல் எனக்கும் தெரியும்.
என்ன குரல்?
ஆ சொல்லிட்டா? நீ சொல்ற குரல் என் குரல் கேட்டு பாரு.
எப்படி?
சொல்லிட்டா? தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் அளக்கப்படும்.
ஆஹா, அடடா அடாப்பா,
ஓடியாடா. அப்படி அப்படி வா, இப்படி வந்து சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் அளக்கப்படும்.
எவன் அதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்தான்?
மோ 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 குரலுமா?
குரலு குரலு.
ஓ நீ சொல்லு.
ஏய், இந்த ஆளு சிறையில போடு. தீனால் சுட்டப்புண்ணு உள்ளார மாறாதே நாவினால் சுட்ட வடு.
ஆ அவர் அப்போ எழுதிருந்து அதே சொல்லிருக்கும், மாத்தாதீங்க அதை கொஞ்சம் கூட, அதே சொல்லிருக்கும்.
அதெல்லாம் மாத்த முடியாதுடா.
ஜெய் போயா, ஜெய் போயா, ஜெய் போயா.
யாரு யாருங்க?
3 நாளைக்கு மாத்தி விட்டுறேன் உனக்கு.
எதுக்காடா சிறை?
என்னத்துக்குடா நீ கல்யாணம் நீ ஆனா என்னது அது அரிசியா கொடுப்பாங்களே, குடுப்பு கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்துடுத்தானடா.
டாய் அடி பாவி, என்னுடைய ஆசா பாசம் என் மூத்த மணியோட சரியா போச்சு.
ஏன்டா அப்படி என் உயிரை வாங்கினேன்? ஐயோ சி.
எதுக்காடா சிறை?
ஆ
சீர்திருத்தவாதிகளுக்கு அது ஒரு சிந்தனை அறை.
ஆ
நான் அறைக்குள் அமர்ந்து உங்கள் இருவரை பத்தி ஒரு சிறுகதை எழுதி வெளியிடுறா.
அவர் தானே எழுதி எழுதி போ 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 போ.
எழுதுறது எழுதுற எழுதும் போதே இப்படி படுத்துக்கணும்.
அடி பாவி, அடி விடுறா பாவி.
என்னது உக்காந்து கிடக்குது?
நேரம் மலாந்துட்டு இருப்பேன். காது குத்து போறாங்கல்ல, வாய்ப்பை வாயில் வச்சுக்கிறாங்க.
ஏ எந்திரி பீட எந்திரி.
ஆ
தானே குட்டு சாத்தா நாட்டு என்னத்துக்கு தான் பிறந்துச்சுன்னு தெரியல.
எங்கேயோ வாய்ப்பம் போகுதா
இது பிறந்ததுனால தான் இவ்வளவு வழக்கத்துக்கு ஆயமா வேலைக்கு வந்தேன்.
இல்லை வாய் எப்படி தூக்கி போறாங்க ஐயா
ஏய் வாய் தோதி எப்போ கத்தனை செத்துருவேன் போ. ஐயோ
வா, அது பெல்லு இடிக்கல. வா
ஏய் இவ்வளோ சிறையில போறேன் இவளையும்
போடி போ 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 போடி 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 உடம்ப துணுங்க போ போ.
நாடு ஓடி.
மோ ஒன்று கூட அடங்கணுமா?
என்ன ஒரு வாழ்க்கை வந்தது
என்னம்மா நீ, என்னம்மா நீ? முதலே நான் பார்த்துருந்தா கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பேன். இது போல் வாழ்க்கையெல்லாம் பண்ணுறதை விட மோ நீ தம்முன்னு வந்துருப்பா, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன பார்த்து கூட நீ இதுக்கப்புறம் என்ன யார் அவனை டைவர்ஸ் வேற பண்றேன் நான் கேவனை.
நீ டேவிஸ் பண்ணி நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி விடு.
சி எதுனா ஒரு கேவனை கட்டிருந்தா கூட நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துருக்கேன்.
அப்போ நான் இங்கே மோ மோ என்னை பக்கத்தில் வச்சு சொல்லாதம்மா. மோ என்ன
நீ மேடம் டேய்
நாம கேட்டு போகிறாங்க எல்லாரும், நான் எப்படியா பற்ற ஆளு.
எப்படியாப்பட்ட ஆளு
இந்த அம்மாவுக்கு நான் என்ன போகணும்?
அண்ணன்
ஆ ஆ பாரு பாரு ஆயா, நான் என்ன போகணும் இந்த அம்மாவுக்கு?
டாபர் நீ கடிச்சு வரைக்கும்.
ஆ பாத்தியா, ஆயாங்களே சொல்லிட்டு.
ஏய் ஏதோ இவ்வளாச்சும் சக்காத்தர பெத்த பொண்ணு இவ்வளவு வளர்த்து ஆளாக்க நாளைக்கு கொடுமை பண்ணக்கூடாதுன்னு ஏதோ வளர்த்தேன்.
சரி.
இப்பதான் அடிக்கிறேன்.
ஆ
இவன் போனா போட்டோம்.
ஆ திருமலை.
அந்த கண்ணு தெரியாத ஒரு பையன் தானே, யார் எவரும் தெரியாதுடா குட்டிய.
ஆ ஆ ஆ
அந்த பையன் எங்க கோயிலுக்கு வந்துச்சான்.
ஆ ஆ ஐயோ பாவமே.
இந்த பயிர் வைக்காத பையன் அந்த குத்தான் அதையும் வளர்த்தேன்.
அப்புறம்
என்ன வேலை பார்த்தேன் நான்?
என்ன பண்ணுறது,
ஆக்கிறது எல்லாருக்கும் போடுறது தான் எனக்கு வேலை.
என்ன பண்ணுறதுமா? ஓ
சின்ன வயசுல அப்படி இருப்பேன் நான்.
குசும்பு மாரி இருப்பேன் சொன்னாங்க, நல்லா குண்டா இருப்பேன் சொன்னாங்க.
நல்லா நாட்டுக்கட்டு மாதிரி இருப்பேன். இதனாலதான் என் இன்ஸ்டாகிராம் ஐடி கேடி நாட்டுக்கட்டுன்னு போட்டு வச்சேன்.
அதே போல்தாங்கிற அப்படியே கர்ண கைங்க மாரிக்கிற நீ.
சரி விட்றேன்.
ஐயோ
என்னடி என்னைய வேணா வர்ணிச்சு கிடக்குறான், மேல மேல சொட்டு சொட்டு பேசுறான்.
ஐயோ
இன்னொருத்த பொண்டாட்டி மேல தான் ஆசைப்படுவியா?
எப்ப நம்ம வீட்டு முருங்கக்காய் நல்லா இருக்காது, அடுத்த வீட்டு முருங்கக்காய் தான். ஐயோ இங்க
ஓ அந்த பையன் இருக்கிறதுனால தான் இந்த பொண்ணு லவ் பண்றா. அந்த பையன் எங்கிறான்?
அவன் எங்க இருக்கிறான்னு தெரியும், நான் காட்டுறவா.
பாப்பலாம்.
வா வா வா.
அம்மா நீ இருக்கிற சொன்னாரே மாமா, எங்கதாம்மா இருக்கிற? என்ன பெற்றெடுத்து விட்டு எங்கம்மா சென்று விட்டாய் அம்மா? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதம்மா, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் அம்மா. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண.
ஆ ஆ முக்குளிச்சி நான் எடுத்தே முத்து சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே.
முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே. வச்சதப்போ காணாமே நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காமே ராகும் பாடுறேன். நான் படித்த மோகனமே, நான் வடித்த சீதனமே, தேன் வடிச்ச பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே, கண்டது என்னாச்சு காரணம் பெண்ணாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா. நிறுநல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் ஒன்னாகும். நிறுநல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் ஒன்னாகும். நெத்து சோறுங்காமே நீதான் பார்க்குறேன், நதியில சூடேத்தி நீதான் கேட்குறேன். ஆலையிட்ட செங்கரும்பாட்டுகிற என் மனசே, யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவன் மனசே. உள்ளமும் பொண்ணாச்சு காரணம் என்னாச்சு? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
நீ எங்குதான் இருக்கிறாயோ?
எங்கடா அவன்?
இந்த பாவை பெற்றெடுத்து விட்டு எங்குமா சென்று விட்டாய் அம்மா?
டேய் திருமலை, ஓ திருமலை, பாருடா என் வாய்ஸ் கேட்டவன அத்தன்றான் பாரு.
என்ன ஓ, அவங்கெல்லாம் மெமரி பவர் அதிகம்.
ஏய் கை எங்க வைக்கிற?
தடவினா வர மச்சான் ஆண்டா உங்க அத்தா அங்கிறாங்க போடா. ஐயோ கண்ணு எனக்கு தெரியாது இருக்கக்கூடாதா?
ஏன் தொடப்ப கடைக்கு நான் தடவி தடவி பார்த்திருப்பேன்.
நானும் தடி தடி பார்த்துக்கிறேன். சரி விடு விடு விடு.
ஐயோயோ கண்டு.
அத்தை, நீங்க வந்துருக்கீங்களா? மாமா எங்க அத்தை?
அவரா பாகிஸ்தான் இந்தியா பேச்சுவார்த்தை நடந்துங்குது. அவர் தான் போய்க்கிறார், தூத்தரா போய்க்கிறார், தனி விமானத்தில் போய்க்கிறார்.
பேச்சாளரா?
அது மேலேயே பறக்குமா
விமானம் தான் மேலதான் போவோம்.
விமான கேள்றா அவன் நல்லா கேள்றா.
தெரியாதுன்னு சொன்ன உனக்கு.
செல்லம், அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆமா, என்ன அத்தை நீங்க வந்துருக்கீங்க? என்ன அத்தை?
என்னன்னா அவனுக்கு ஒரு வேலை ஜாப் ஒன்று வாங்கிட்டு இருக்கேன்.
வேலைனா ஜாப். இந்த குருடனால என்ன வேலை அத்தை செய்ய முடியும்?
கம்ப்யூட்டர் சென்டர் வேலைப்பா, பட்னு தட்டிங்க.
பட்டன் எப்படி அழுத்து?
அன்னி பார்த்து தட்டிக்கினே கம்ப்யூட்டர் ஒன்று சேர்ந்துடும். அது
என்னடா அதெல்லாம் இல்ல, உனக்கு ஒரு கோவில்ல வேலை.
கோயிலுக்குள்ள அப்படி என்ன வேலை அத்தை?
அட கோயிலுக்குள்ள படிக்கட்டி தாம்மா வேலை. அம்மா எல்லா கோயிலையும் ஏழை ஏற்றுக்கிறாங்க.
படிக்கட்டியா?
திருப்பதி, திருத்தணி, ஆறுபடை வீடு, மதுரை கோயில், தஞ்சாவூர் கோயில், எல்லா கோயிலையும் ஏற்றுக்கிறாங்க.
ஆமா.
எல்லா கோயிலையும் உங்க சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
ஆமா,
ஐயோ, திருப்பதியில எங்க அப்பா இருக்காங்க, திருத்தணில எங்க அம்மா இருக்காங்க, மதுரைக்கெல்லாம் போயிடாத.
எல்லாம் பிரான்ச் ஓபன் பண்ணி விட்டுக்கிறாங்க.
ஆமா.
எல்லா கோயிலும் உங்க சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
ஆ, நான் எங்கேயும் போறது இல்லம்மா,
நீங்க எங்க அத்தை இருக்கிறீங்க? கூத்தாண்டவர் கோயில்லையா?
அப்போ போயிருந்தாங்க, இப்போ வயசாகி போய் நின்ட்டாங்க.
வருஷத்துக்கு ஒரு முறை தானே.
ஏன்?
இவங்க ஏற்பாட்டில் 100 பேர் போகிறாங்க, வசூல் பண்ணி கொடுத்தாங்க. 5 10 கொடுத்துட்டு மீதி எடுத்துக்கோங்க.
ஓ, இவங்க உட்காந்த இடத்துலயே வசூல் பண்றவங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் வேண்டாம், நீ கோயில போய் பிச்சை எடு.
பிச்சையா?
ஆமா.
நானா?
போட்டான், காலை வச்சுட்டான், எங்க அம்மா காலை வச்சுட்டான்.
ஐயோ அது இல்லடா.
ஐயோ
என்னடா பிச்சை? பிச்சை எடுனா என்னடா ஆச்சு உனக்கு?
அத்தை, இவ்வளோ நாள் இல்லாத இப்போ பிச்சை சொல்றீங்களே, ஏன் அத்தை?
போ சாமி, என் தம்பி கல்யாணம் வச்சுக்கிறேன்.
யாரு உன் தம்பிக்கா?
ஆமா,
உன் தம்பி கல்யாணம் ஆகிறதுக்கு நான் இங்க இருக்கிறதுக்கு என்ன சம்மந்தம்?
என் தம்பிக்கு கலைவாணிக்கு கல்யாணம்.
யாரு கலைவாணியா?
ம், என்ன யாரு?
அத்தை, கலைவாணி யாரு? சின்னஞ்சிறிய பெண், உலக அனுபவமே என்னன்னு தெரியாது.
ஆமாம், புட்டி பாயில் வாயில வச்சு கூட சப்பாத்தி இருக்கு.
பால் மட்டும்தான் குடிக்கும்.
கீச்சிடுவாடா.
பெல்லு வச்சுக்கிறப்ப ஜேசி பெல்லு
ஆனா உன் தம்பி யாரு? கொஞ்ச நேரம் கையை நேரம் நீட்ட சொல்லுங்களேன்.
செவுரு கட்டி நிற்க வைப்பேன்.
குடிக்கலாம் தர தரன்னு ஆடும் அத்தை.
அதுக்கு தான் செவுரு கட்டுன்னு சொன்னேன் நான்.
வேணாம் அத்தை, ஒரு பெண் வாழ்க்கை கெடுக்காதீங்க.
என் தம்பி கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணு வாழ்க்கை கட்டுடும்.
ஆமா.
நீ கட்டுக்கிறியா?
ஐயோ, எனக்கு வேணாம் அத்தை,
அப்பா கண்ணு தெரியாத போதே வேணான்றான். கண்ணு தெரிஞ்சு என்ன பண்ணுவான்?
அது நாவோ.
ஓடுவான் பழுக்குது.
ஏய், விட்டு விட்டு வெளியே போடா, போடா,
நான் போக மாட்டேன் அத்தை. ஆஹா.
போவான், ஆடமாட்டான்.
நாட்டை விட்டு நடடா.
போடு ஓடுனா அங்கே ஆட
காட்டினால் உந்தானே வாட்டி வதைப்பேனே, நாட்டை விட்டு நடடா.
தர காட்டில் முத்தரை மாட்டி வதை பெற நாட்டை விட்டு நடடா.
ஏடா கூடமாக என்னிட பேசாதே, ஏடா கூடமாக என்னிட பேசாதே, சாட்டினால் உன்னை
எடகுடமாக என்னிடம் பேசாதே. சாட்டையில் முத்தரை மாட்டி வதை பெற நாட்டை விட்டு நடடா.
ஐயோ அத்தை, அத்தை விட்டுடுங்க அத்தை. அம்மா வலிக்குது அத்தை. ஐயோ அம்மா
ஆயா தம்முரு எங்க அம்மா லவுடி பாம்பு போட்டு போடுவாங்க.
அத்தை, அத்தை விட்டுடுங்க அத்தை, வலிக்குது அத்தை. உங்களுக்கு மனசாட்சி என்பதே கிடையாது. கண்ணில் உடம்பு போட்டு அடிக்கிறீங்க நியாயமா அத்தை? நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது மீது தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது மீது தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
கடவுள் ஏன் கல்லானாய்?
மனக்கல்லாய் போன மனிதர்களாலே.
ஐயோ ஐயோ அம்மா, கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
ஏய் சிரி
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான், அதில் கோபித்து கொடுத்தவன் தன்னை இழந்தான்.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான், இதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
சதிசலை செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதிசலை செய்பவன் புத்திசாலி, இதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம்.
உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
இதால போடு. போடா, நான் போவாத நீ உதவாங்க.
போடா அண்ணா, போ எங்கடா போ. எந்திரி மேல, எந்திரி எந்திரா மேல போ.
என்ன தப்பு? அம்மா
சாவன் சனிய உன்னை வழக்கத்துக்கு நான் வந்தேன். நான்
எனக்கு தாயார் தந்தையார் தெரியாது, எதற்காக படிக்கிறீங்க?
வாயா என்ன சொல்றாங்க அப்புறம் என்னன்னு கேள்றேன்.
ஓ ஆயா தம்முனூர். அப்புறம் நாங்கள் ஒன்றா ரவுடி
போ எங்கடா போ.
இந்த போன
மாரி விடுவோம்.
போன எங்க போட்டு எனக்கு யார தெரியும்?
யாரு தெரியும்? உங்க ஒப்பன் யாரு?
சிவாஜி மாதிரி
தெரியாது
உங்க அம்மா
பேச.
தெரியாது.
அனாத நாயே எங்கனா போய் சாவுடா. இல்ல
டேய் எங்கனா போடா.
இந்த அரண்மனை ஒரு மூலையா இருந்துடுறது.
டேய் நாங்கள் கொசு மூளை தான் செய்வோம்.
மூளைகள்லாம் கிடையாது.
1.5 கிலோ கொசு மூளை.
என்னத்துக்கு ஒன்றங்களா?
கொசு இருந்தால் தான் இருக்கும். மூளை பெருசு உனக்கு தெரியாது உனக்கு.
ஐயோ, அது எனக்காச்சும் மூளை பெருசு. டேய் போடா அப்படி.
ஏ எனக்கு கூட மூளை பெருசு தான்.
மூளை ரொம்ப டேய் குட்டி அமுதிடுறா. ஏங்க பாரு சி ஏதுரா, நீ எங்கன்னா போய் பிச்சை எடுப்பியோ இல்ல கிணத்துல விழுந்து சாவியோ அது எனக்கு தெரியாது.
அத்தை அத்தை
கிளம்புனா கிளம்பிடணும்.
இல்ல நான் போக மாட்டேன்.
கிளம்புடா.
எனக்கு யாரும் தெரியாது, நான் போக மாட்டேன். விதி என்னும் நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
ஏய்
எடுத்துமா எடுத்துமா.
விதியனும் நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
ஐயோ, யாரோ உளுந்திருப்புன்னு.
விதி என்னும் நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
தேவிக்கு தான் போ, நல்லா
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடருதம்மா.
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடர்ந்ததம்மா.
வேதனை மனதில் சூழ்ந்ததம்மா, சோதனை காட்சி தொடருதம்மா.
ஆயா வரா.
பாய் அக்கா, நல்லா இருக்கிறியா?
பார்வைகளால் மனோ பதறுதம்மா.
பாவியின் மனமே துடிக்குதம்மா, விதியனு நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே உறங்குதம்மா.
வாங்க. போடுவியா என் மேல? ஒரு ரூபாவா நானு போடுவியா?
பாடு பாடு.
ஒரு 100 ரூபாய் போட்டதில்ல எனக்கு.
கற்பனை வாழ்வில் நிலைத்திடுமா, காட்டுக்குள் வெளிச்சம்
வா அக்கா, நல்லா இருக்கிறியா?
கற்பனை வாழ்க்கை பழுத்திடுமா,
அவனு போடாத.
அங்க உக்காந்த ரவுடி ஆயா தான்.
கற்பனை வாழ்வில்
நீ உக்காரு, நீ ஒரு ரூபாய் தான் போடுற, நீ உக்காரு.
இருமா.
நீ அந்த ஆண்டி எவ்வளவு அழகா வந்தாங்க.
காட்டுக்குள் வெளிச்சம் பயன் தருமா?
ஏமா கேட்காம கொள்ளாம ஏமா வரீங்க?
பூட்டுக்குள்
என் வீட்டாண்ட என்ன கேட்காம கொள்ளாம என்ன?
பூட்டி வைத்தாலும் பாட்டுக்கு இனியே பதில் வருமா?
நான் கொடுங்க, நான் போடுறேன்.
விதி எனும் நாடகம் நடக்குதம்மா, இறைவன் விழிகளும் இங்கே.
ஆயா வா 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 சட்டிக்கா வர்றேன் வா வா. இப்பதானே வந்து போட்டு போனேன், அதுக்காட்டி நான் ரெண்டாவது நீ என்ன ரவுடி எல்லாரும் வாங்கி வந்து போட்டுக்கிறியா?
ரவுடி
வந்து பாரு. என்ன காப்பு நீ வந்து கேளா வந்து கேட்பா கேட்பா வந்து என்ன போற யாரு போற யாரு போற?
போட டேய் போ. ஏமா அவன் துட்டு வாங்க வேணாம் பாருமா, குத்துற குத்துற போறேன்.
நீ எவ்வளவு அழகா போட்டு போனா இவரா வந்துங்க. நான் அடிச்சிருக்க மாட்டேங்க. நாளா என்னை பத்தி யாரும் நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஓ என்ன பேசுறீங்க, என்ன பேசுறீங்க? இதுவா மொத்தமா ஒன்றாட்டிக்கிறீங்க. இதுவா எங்க அம்மா நான் இழப்புன்னு நினைச்சிட்டீங்களா? எங்க அம்மா லவுடி.
ஏ இல்ல, அந்த அக்கா கரெக்டா சொல்லிச்சுனா.
யார் அது? பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க மாட்டீங்க. அரைக்கலை கறி துணுக்குறாங்க,
ஏ நீ
அரைக்கலை கறி 4 வடை.
இந்த மாதிரி தான் என்ன என் வீட்டான என்ன வேலை கொடுக்கல? ஏன் வரீங்க? இப்ப யார் விடுது?
ஓ எல்லாம்
வா மாமா, நல்லா இருக்கிறியா?
ஐயோ சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா?
ஐயோ ஐயா
பாத்தியா, என்ன வாய தந்தாரா?
ஓ இனிமே இவன் தேவையில்லைம்மா, எல்லாம் நமக்கு எதிரி ஆயிட்டாங்க.
இவன் இன்னும் நீ போவே இல்லையா குட்டி?
அத்தை, நான் எங்க போறது?
சரி என்னடா போடா
என்னவா போட கிளம்புற குட்டி போ.
இது வேணாம் அத்தை, நான் இந்த அரண்மனையில இருக்கிறேன் அத்தை, என்ன விட்டுருங்க அத்தை.
போடா. ஏன் கோபியர்,
என்னவா
ஐயோ இவங்க வேற
ஏன் டிஆர், எங்க அம்மா அங்க வரணுமா?
குட்டி போடா. போக மாட்டேன்னா
எப்பா இப்ப தான் எனக்கு ஜாலியாகுது.
ஏன் என்ன உனக்கு நான் ஜாலி?
இந்த அரண்மனையில எஜமா இல்லை, அந்த பொண்ணு இல்லை, உங்க தம்பி இல்லை, இவனும் இல்லை, நம்ம ரெண்டு பேர் தாங்கிறோம்.
ஐயோ எனக்கு ஆஹா
என்ன பண்ணலாம்?
இனிமே நம்ம தான் டூயிட்டு
என்னது டூ இட்டா?
ஐயோ
டூயிட்டு நம்ம ரெண்டு பேருக்கு சூப்பரா.
டூ it யார் இருக்கு? என்ன பண்ணலாம் இப்போ? ஐயோ அறக்க தெரியாத உனக்கு 68 அருவா.
ஏன் ஏன்னா ஒண்ணுத்துல அறக்கங்களா?
ஐயோ
சரி விடு விடு, சரி சரி விடு, சரி.
அந்த ஒரு நினப்பெல்லாம் என் கூட வராத. ஆ ஆ ஏ டாபரு, இந்த பையன்
அது தேவடியா
ஐயோ
நீ தான் டாப்பருன்னு
பாரு மாமா என்ன கேட்ட பாத்தியா? ஐயோ
தமிழ் தான்.
அட.
ஏய்
ஆ என்னென்ன அவங்களுக்கு தெரியும் எல்லாமே. நான் உன்னை வச்சுங்க நீ என்னை வச்சுங்க எல்லாம் தெரியும்.
முதல்ல தான் சொன்னாங்களா?
ஆ பின்ன நான் வந்தவொடனே சொல்லிட்டாங்க, நீ என்னை வச்சுங்கிற நான் உன்னை வச்சுங்கிறேன்.
என்னன்னு? ஐயோ உன்னை நான் வச்சுக்கிறேன். ஐயோ நீ உன்னை வச்சுக்கிறேன்.
நாயோ சொல்லிச்சேன் என்னயா?
அவங்க சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.